கோவை காக்காச்சாவடி பகுதியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது கோவையில் இருந்து கேரளாவுக்கு கடத்தப்பட்ட ரூபாய் இருபத்தி அஞ்சு லட்சம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டது.
சேலம் கொச்சி தேசிய நெடுஞ்சாலை கோவை க.க.சாவடி அடுத்த எல்லை மாகாளியம்மன் கோவில் அருகே அமைக்கப்பட்டுள்ள காவல்துறை சோதனைச் சாவடி பகுதியில் இன்று காலை மதுரக்கரை நெடுஞ்சாலை ரோந்து பிரிவு போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட நிலையில் கோவையில் இருந்து கேரளாவுக்கு இருசக்கர வாகனம் மூலம் ஹவாலா பணம் கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் வந்துள்ளது. இதையடுத்து கேரளா நோக்கி சென்ற இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்ட போது அதில் எந்தவித ஆவணங்களும் இன்றி இருபத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் கவரிங் வளையல்கள் ஆகியவை கொண்டு செல்லப்பட்டதை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவற்றை கொண்டு சென்றவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் இருவரும் கேரளா மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவர்கள் அப்துல் ஹக்கீம் மற்றும் அப்துல் ரகுமான் என தெரியவந்தது. மேலும் பணம் குறித்த உரிய தகவல்களை கூறாமல் முன்னுக்கு பின் முரணாக அவர்கள் பதில் அளித்ததால் இருவரையும் க.க.சாவடி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
இது எவ்வளோ இருக்குது? ஆனில் இருக்கா?
ஆனில் இருக்குங்க சார். இது கவர் இங்கே இருக்குங்க சார்.
ஸோ அப்படியே எடுத்து எழுது சிவா, எத்தனை நோட்டு வருதுன்னு. நானா இல்லையா?